சரி, ஹேண்ட் இன் ஹேண்ட் என்ன பண்ணுறோன்னு வந்து இத்தனை பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம் நிறைய பேருக்கு. But for the benefit of new entrepreneurs, I just thought I also speak about Hand in Hand. இது வந்து கேஸ் ஸ்டடி அபவுட் ஒரு ஆண்டர்பிரினர் இன் ராஜஸ்தான். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மூவிங்காக இருந்தது.
कोरोना में धणी डेथ हुई और बाद में मैं आगे नहीं बढ़ सकती थी। घर की उम्र पिरोही समाज है और पिरोही तो मैं आने जन के बाहर नहीं निकलने देता, बाहर नहीं निकलने देता। मोर 6 महीना तो नहीं खूणा बाहर नहीं निकलूँ, खूणा बाहर नहीं निकले जन मैं किकर कमाऊँ कहीं करूँ। मन सिलाई घणी आती थी पर मैं कर नहीं सकती। और पति रे गुजरने बाद टूट बिखर गई और बिखर गई नहीं, मैंने पढ़ाई नढ़ाई नहीं आवती जब मैं बस हिसाब करूँ कहीं। हाँ, मैं खुलन मिनखों बोल सकती हूँ और मैं बच्चों ने आगे बढ़ाना चाहूँ और मैं भी बढ़ना चाहूँ। पढ़ाई ही के और बाद में मैंने पासी सिलाई री ट्रेनिंग दी मैंने हैंड इन हैंड तरफ से और मैं सिलाई सीखी। छोरियों नहीं कही जन थोड़ी घणी मारे कन पया आया, पया आया जन मैं थोड़ो आगे मारे घरो खर्चो ही आलियो और बच्चों ने थोड़ो मैं पढ़ाऊँ। मैं सिलाई रे बाद में मने बैग ट्रेनिंग दीनी जन हैंड इन हैंड सर तरफ हूँ मने ट्रेनिंग दी और बाद में मैं काम करियो और कच्चो माल लाई, कच्चो माल ला परो और मैं काम बढ़ायो जन मारे थोड़ा घणा पया ही आया, मारे बहुत ज़्यादा पया आउन ढूका जन मैं बचत करन ढूकी। मारे बचत खाता में 15-20 हज़ार रुपयो रखती। मारे मोबाइल इन वास्ते खरीदियो कि मैं मारे कोई लेन देन होई करूँ, क्यों मारे कपड़ो मंगावणो वे, लावणो वे, ले जावणो वे नी, तो मैं बेचूँ कटे और मैं कपड़ो किकर लाऊँ और मैं दुकान वाला संपर्क किकर करूँ, इन वास्ते मैं मोबाइल खरीदियो। यूट्यूब चलाना हिकायो, यूट्यूब चलाना हिकायो और बाद में मैं मारे काम घरे आपरो कच्चो माल लाई, कच्चो माल लाऊँ, हमें ऑर्डर लेनो वे नी तो मैं मने सर ने फोन करूँ दुकान वाला ने और मैं दुकान वाला कन माल लेऊँ और देऊँ। जागृत सीएलएन मैं लीडर हूँ और मैंने हैंड इन हैंड मारा साथ दियो और मारे दिल से मैं धन्यवाद करना चाहती हूँ और बहुत बहुत धन्यवाद हैंड इन हैंड इंडिया।
இது என்ன கொரோனா போதெல்லாம் நம்ம பண்ணுற ஒர்க்கு வந்து ரெலவெண்ட்டாக, ஏன்னா ரொம்ப அந்த டீம் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது அந்த பீரியட்லாம் ரொம்ப பயமாக இருந்தது. எப்படி ஆர்கனைசேஷனை ரன் பண்ண போகிறோம், இன்னும் இவ்வளோ பேருக்கு எப்படி சேலரி கொடுக்கறது, ஏன்னா கொடுத்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லோன்ஸ் எல்லாம் பாதி வரலை. So I think God finally helped. ஏன்னா எப்படியோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஸோ பேசிக்லி இந்த ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கும் போது குழந்தை தொழிலாளர் ஒழிப்புக்காக தான் இந்த ஆர்கனைசேஷனில் நான் ஜாயின் பண்ணேன். பட் அடிப்படை காரணம் வந்து வறுமை. ஸோ அப்போ வந்து அந்த ஃபேமிலியை பாவர்ட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்தோம்னா தான் அந்த குழந்தைங்களை வந்து படிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனே நான் ஜாயின் பண்ணதுமே ஆகஸ்ட்லேயே நாங்கள் வந்து ஒரு 100 என்டர்பிரைசஸை செட்டப் பண்ணோம். ஸோ WomenEmpowerment மூலிமா கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட், அதுதான் ஃபோக்கஸ். இதுதான் ஆரம்ப காலத்தில் எப்படி வந்து சோஷியல் மொபிலைசேஷன், எல்லா குழந்தைங்களும் தறிக்கு வேலை போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து அவங்க தறிக்கு போகும்போது கன்வின்ஸ் பண்ணி படிக்க வாங்க ஸ்கூலுக்குன்னு சொல்லுவோம். So this was a beginning of our work. நிறைய பேர் அவ்வளோலாம் நீங்கள் என்ன சொல்கிறது, எனக்கு நீங்களாம் சொல்கிறீங்களே, நிறைய பேர் க்ரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பெருசாக சொல்ல வந்துட்டீங்களா மெட்ராஸ்லேருந்து, எதுக்கு உங்கள் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு வரீங்க, நீங்கள் நிறைய பணம் பண்ண வர்றீங்க, எத்தனையோ மாதிரியெல்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர். பட் ரொம்ப டஃப் ஜாப். பட் டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய குழந்தைங்கள இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6000 குழந்தைகள் நம்ம ஆர்எஸ்டிசியில் படித்து இன்றைக்கி வந்து 500 பேருக்கிட்ட போஸ்ட் கிராஜுவேஷன் அந்த மாதிரி முன்னுக்கு வந்துட்டாங்க. So we focus on child labour, அப்புறம் விமன் எம்பவர்மெண்ட். இன்னும் ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியமான இஷ்யூ. இது திருப்பி திருப்பி நான் வந்து இவங்க ஜெகதீஸ்வரி சொன்னாங்க, அதே தான் I would like to reiterate. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம் ஹெல்த்துக்கு. இப்போது the way we are looking at cellphone ரொம்ப வந்து ஓவர் அப்யூஸாக இருக்குது. எல்லாருமே ஒரு 2 ஹவர் செல்ஃபோன் பார்க்காம இருக்குது கற்றுக்கோங்க. எது அதுவுமே ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்குது. நாளைக்கு ஐசைட் எல்லாமே ப்ராப்ளம் வரும். அதனால் ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஏழைங்களுக்கு ஹெல்த் ஆக்சஸ் கொடுக்குறோம், ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம். என்வாயர்மெண்ட்டில் வந்து நமக்கு நிறைய நம்ம கண்ட்ரியில் என்ன இல்லை, எல்லாம் இருக்குது. அந்த இயற்கை செல்வத்தை நம்மளால் சரியாக பராமரிக்க தெரியல. இதே கூட்டம் இருக்குது. மற்ற வெளிநாடு சிங்கப்பூர்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இங்கே இந்தியன்ஸ் போய் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு இடத்துல குப்பையை போடுறதில்ல. இந்த ஊர் நம்ம அங்கே பாத்ரூமில் போனால் படுத்து தூங்குற மாதிரி இருக்குது. ஈவன் அகாடமி பாத்ரூம் நல்லா இல்லை. So it is very sad நமக்கு இந்தியன்ஸ்க்கே நம்ம ஊரை நமக்கு நல்லா வச்சுக்க தெரியலன்னு. So that's why I wanted to talk about all this very quickly. So WomenEmpowerment நீங்கள் எல்லாருமே பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஸோ நீங்கள் பண்ணுறதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். Try to uplift other women இந்த கம்யூனிட்டி. நிறைய பேர் வந்து வேரியஸ் ரீசன்ஸ் அவங்க வந்து எக்ஸ்க்ளூடடாக இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம மெயின் ஸ்ட்ரீம் கொண்டு வர பார்க்கணும். அப்புறம் இந்த சைல்டு லேபர், குழந்தைங்க படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கும் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் வந்து சரியாக நடக்க மாட்டேங்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ். என்னோடய அனுபவத்தில் எனக்கு வர ரிப்போர்ட்டில். ஸோ முந்திலாம் தட்டி கேட்பாங்க எல்லோரும், ஏன் கவர்மெண்ட் டீச்சர் வந்து சரியாக கிளாஸ் நடத்தலையா, டீச்சர்ஸ் வந்து போன நேற்றுக்கு ஒரு ஸ்கூல் நம்ம செலவு பண்ணியிருக்கோங்க ஸ்மார்ட் கிளாஸ்லாம் சொல்கிறாங்க. ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து அவங்க கிராண்ட் டாட்டரை கூட்டிகிட்டு அங்கே வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க, ஸ்கூலே நடத்துறது இல்லைன்னு. ஸோ ஏழைங்க வந்து பேட்ரனைஸ் பண்ணுறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ். அது நம்ம ஊரில் இருந்தால் நம்ம ஒரு இந்த சிஎல்என் மூலியமெல்லாம் அது சரியாக நிர்வாகம் ஆகிறதான்னு பார்க்குறதும் நம்மளோட பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் கிட்டத்தட்ட 6 ஸ்கூல் நடத்துகிறோம். இந்த ஸ்கூல் மூலியமாக அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து அவங்கள ஒரு ரெஸ்பான்சிபிள் சில்ட்ரனாக ஆகிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்.
ஸோ இந்த மாதிரி மரம் வெட்டுற குழந்தைங்கள்லாம் கூட இன்றைக்கி நல்லா படிச்சுட்டு எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது. அவங்கவுங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்ட் டைமில் கிடச்சிதுன்னா அவங்களால லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது. இதுக்கு ஒரு உதாரணம், ஒரு ட்ரைபல் கேர்ள் வந்து திருவள்ளூர் ஸ்கூலில் தேர்டு வந்தா, ஸ்டேட் தேர்டு வந்தா. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது. அவங்களும் ஆர்எஸ்டிசியில் படித்த குழந்தை தான் அது. ஸோ ஹெல்த்து வந்து நிறைய health camp. So preventive health is very important. நம்மளோட ஏன்ஷியன்ட் வாழ்க்கை முறை வந்து அவ்வளோ எக்ஸலண்ட். இப்போது மெடிடேஷனுக்கு நிறையா செலவு பண்ணுவாங்க, நிறைய டைம் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. கோயிலுக்கு போகிறது வந்து நிஜமாக அவ்வளோ பெரிய கோயிலை 4 தடவை சுற்றினாலே உங்களோட exercise for the day you do. இப்போ வந்து நம்ம எல்லாம் இயற்கையை விட்டு வெளியே வந்துட்டோம். நம்மளோட ஒரிஜினல் கஸ்டம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. What is the point in having wealth if you don't have health? So please எல்லாருக்கும் சொல்கிறது, நீங்கள் எல்லோரும் ஆண்டர்பிரினர், நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். Please focus on health. இந்த ஹெல்த் கேம்ப்ஸ் பற்றி ஹேண்ட் இன் ஹேண்ட் நடத்துகிற கேம்ப்ஸை நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போங்க. அது இந்த பர்டிகுலர் கேஸ் ஸ்டடி பாருங்கள். ஒரு இப்போ ஹெல்ப் டெஸ்க்குன்னு நடத்துகிறோம். ஒரு அந்த அம்மா வந்து சமுதாயத்தில் கொடுத்த ப்ரெஷர்னால she became mad, she delivered a baby, but she did not know how to handle the child. அப்புறம் ஹெல்ப் டெஸ்க்கு, நம்ம ஹெல்ப் டெஸ்க் பீப்புள் வந்து 21 நாள் அந்த குழந்தைய பார்த்து அவங்க சேவ் பண்ணி கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கு ட்ரைனிங் கொடுத்து, அந்த அம்மாவுக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து they have help. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10,000 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறோமா? 7 ஹெல்ப் டெஸ்க் மூலிமா 10,000 பேருக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம் ஹேண்ட் இன் ஹேண்டில். ஸோ நார்த் இந்தியாவில் பாருங்கள், இந்த டிபி 2 கிட்னியும் போயிடுது. அதே மாதிரி case, lungs complete failure. But நம்ம டீம் 40 நாள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சார் சரியான மருந்து கொடுங்க சார், கொடுக்குறாங்களான்னு பார்த்து வாங்கி கொடுத்து அதை ஃபாலோ பண்ணி அவங்கள சேவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த பொண்ணு வந்து பாம்பு கடி, ஸோ அவளையும் வந்து சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கண்ட்ரியில் நிறைய ஏழைங்க இருக்கிறாங்க, நிறைய நீடு இருக்குது. So let us not waste resources. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அளவோடு எடுத்துக்கோங்க. அப்படியே தட்டு தட்டாக வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம கண்ட்ரியில் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா so many people அந்த பேசிக் ஃபுட்டெல்லாம் கூட இல்லாமல் இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ ஸ்கில் டெவலப்மெண்ட் பற்றி அவங்க சொன்னாங்க. ரொம்ப I'm very impressed with beautician course and அப்படி அவங்களே அப்கிரேட் பண்ணுறாங்க. ஆர்கனைசேஷனில் பேசிக் இது கொடுத்தா கூட நீங்கள் up to you to actually digital அது இதெல்லாம் ட்ரெயின் பண்ணி நிறைய ஆர்மி கோர்சஸ்லாம் ஆர்மிக்கு ஜாயின் பண்ணுறதுக்கெலாம் நாங்கள் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். நிறைய பேர் ஒரு கிட்டத்தட்ட 10 students have joined and the army. ஆர்மியில் நல்ல இன் டேர்ம்ஸ் ஆஃப் குழந்தைங்களோட எஜுகேஷன், ஃபேமிலி லைஃப், நல்ல குட் குவாலிட்டி லைஃப். ஸோ யார் யார் இன்ட்ரெஸ்டடோ அந்த மாதிரி ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணலாம்.
அப்புறம் இவங்க வந்து எந்த வேலை பண்ணாலும் அதில் வந்து நமக்கு ப்ரைடு இருக்கணும். வெதர் சைல்ட் லேபர் எலிமினேஷனில் சோஷியல் மொபிலைசேஷன் பண்ணாலும் சரி, எஸ்ஹெச்ஜியில் பண்ணாலும், ஸோ பண்ணுற ஒர்க்கு வந்து it's God's work அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணணும். இவங்க ஒரு முனியம்மான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரேடியோ ஜாக்கி, அவங்களும் ரேடியோலாம் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. அவங்க பொண்ணு இன்றைக்கி engineering, she is working in IT firm. But அவங்க ஆனாலும் அவங்க க்ரீன் ஃப்ரெண்டாக வந்து இதில் ஒன்றும் அவமானம் இல்லை, ஏன்னா எனக்கு இது வந்து பிஎஃப் கொடுக்குது, எனக்கு ஒரு நிரந்தர இன்கம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு இந்த க்ளீனிங் பற்றிலாம் பேசுகிறேன்னா, அங்கங்கே நம்ம குப்பையை தூக்கி யாருங்க க்ளீன் பண்ணுவாங்க? அவங்களும் நம்ம மாதிரி தானே இந்த க்ளீன் பண்ணுறவங்க. ஸோ தயவு செய்து குப்பையை போடக்கூடாது. இங்கேயே பாதி பேர் பார்த்தேன் இந்த ஃபஸ்ட் ரோவில், I wanted to tell the admin, அவ்வளோ குப்பை. ஸோ நம்ம தயவு செய்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் குப்பைன்னா கையில் வச்சுப்பாங்க, எப்போ டஸ்ட்பின்னை பார்த்தா தான் அங்கே போடுவாங்க. ஸோ அங்கங்கே குப்பையை போட்டுட்டு அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் அப்படி நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம அடுத்த லெவல் மூவ் ஆகணும் இல்லையா? So all of us should contribute to that. So நான் இயற்கை விவசாயம் பற்றி பேசினாங்க, அப்புறம் இது நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் பற்றி பேசினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட பாரம்பரிய இது, இதெல்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அண்டு சுகருக்கு வந்து தயவுசெய்து மெடிசன் எவ்வளோத்துக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவாய்ட் பண்ணுங்க. இது வந்து அரிசி சாப்பாட்டுனால தான் நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் வருது. ஸோ இப்போ நிறைய மில்லட்லாம் வந்துடுது, அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஏன்னா அந்த மருந்து கொடுக்கும்போது எந்த டாக்டரும் இந்த டயபெட்டிஸ் மருந்துக்கு இவ்வளோ சைடு எஃபெக்ட்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. 10 வருஷத்தில் உங்களுக்கு அதோட சைடு எஃபெக்டெல்லாம் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணும். Please take care of your health. So வாட்டரை கன்சர்வ் பண்ணுங்கள், வாட்டரை வேஸ்ட் பண்ணக்கூடாது, எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம 1.4 பில்லியன் பாப்புலேஷன். ஸோ எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்னா நம்ம வந்து அதை கன்சர்வ் பண்ணணும், வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணணும். ஸோ வில்லேஜ் அப்லிஃப்ட்மெண்ட் ப்ரோக்ராம்னு நிறைய வில்லேஜஸில் பண்ணுறோம். ஸோ இதுதான் நம்மளோட ஸ்கேல் ஆஃப் ஆப்ரேஷன். 2004லேன்னு ஆரம்பித்து இந்த நிறுவனம் வந்து நான் போர்டு அவரோட வழிகாட்டுதலில் எம்ப்ளாயீஸ் வாலண்டியர்ஸோட ஹெல்ப்பில் நாங்கள் இவ்வளோ ஸ்கேல் நாங்கள் ரீச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 24,000 க்ரோஸ் கொடுத்து அதை ரீபே பண்ணியிருக்கோம் பேங்க்குக்கு. I think that is a very big achievement which நீங்கள் எல்லாம் தான் அந்த ஆண்டர்பிரனர் சரியாக திருப்பி செலுத்தி ஹேண்ட் இன் ஹேண்டுக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஸோ பேசிக்லி நீங்கள் எல்லோரும் ஆண்டர்பிரனர். ஸோ என்னென்ன ஆண்டர்பிரனரோட குவாலிட்டிஸ் இருக்கணுன்றது அதை பற்றி பேசணும். கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கை இல்லாமல் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அப்புறம் ஒரு விஷன் இருக்கணும். அவங்க சொன்னாங்க dream high, that is very good, but at least clarity. இன்றைக்கி இது பண்ண போகிறேன், நாளைக்கு அப்படி பண்ண. ஸோ அதில் ஒரு 20% நம்ம ஃபெயிலியர் ஆனால் கூட, பட் நமக்கே தொலைநோக்கு பார்வை இல்லைன்னா யாருக்கு நம்மளை பற்றி தெரியும்? நமக்கு தான் நம்மளை பற்றி தெரியும். So we should plan for our future.
அதுக்குரிய ரிசோர்ஸஸ், ஸோ ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், எம்எஃப்ஐ லோனாக இருக்கலாம், குரூப் சேவிங்ஸாக இருக்கலாம். ரிசோர்ஸஸ் ரொம்ப முக்கியம். அண்டு நிறைய பேர் சொன்னாங்க, மற்றவங்க பண்ணுற அதே பண்ணாதீங்கன்னு. ஸோ தயவுசெய்து அது ரொம்ப முக்கியம். காம்படிஷனை பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து எல்லோரும் செய்யாததை நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணாதான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இனோவேஷன், அவங்க நிறைய பியூட்டி ட்ரைனிங் பற்றி மாடலிங் பண்ணுறேன், அது பண்ணுறேன். ஸோ many avenues. நம்ம கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணலன்னா இன்றைக்கி வந்து 10 பேர் கடை இருக்குது, நம்ம ஏதோ ஒரு கடையை தான் சூஸ் பண்ணுறோம். ஏன்? அவங்க சர்வீஸ் நல்லாயிருக்கு, ஆர் குவாலிட்டி நல்லாயிருக்கு, ஏதோ ஒரு டிஃப்ரென்சியேஷன் அந்த கடையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் பொசிஷன் பண்ணிக்கணும். அண்டு மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு எங்கே போய் நம்ம விற்பனை செய்யணும்னு முதலே ரிசர்ச் பண்ணிட்டு தான் தொழிலை நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம். அப்புறம் எல்லாரும் சொன்னது தான், கஷ்ட காலமும் வரும். அப்போது வந்து அதனால் என்னோட இது ரொம்ப செலவழிக்காதீங்க. பணம் இருக்கும்போது சேமிப்பு, இப்போ வர வர சேமிப்பு இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இருக்குது. So that is not a good sign. All of us, சரி இன்றைக்கி போய் ஒரு லோன் வாங்குறாம ஒரு டிவி 1 லேக்குக்கு, நாளைக்கு ஒரு கார் வாங்குறோமா 3 lakhs. So இஎம்ஐலே எல்லா நம்மளோட இன்கம் போகுது. That is not a good way of living. So ஒரு 20-30% நம்ம எப்போவுமே சேவிங் பண்ணணும். ஸோ ஒரு கெட்ட காலம் வரும்பொழுது அந்த சேமிப்பு வந்து நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அண்டு லீடர்ஷிப்னா எப்படி? ஸோ நான் ஏற்கனவே எப்போ பார் ரீட்ரேட் பண்ண மாதிரி ஹெல்த் அண்ட் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். ஒரு நாளைக்கு எவ்வளோ என்ன வேலை பண்ணாலும் சரி, டூரிங் the டே நீங்கள் ஒரு மணி நேரம் டெஃபினட்டாக எல்லோரும் வாக் பண்ணணும். ஒரு 10-15 நிமிஷம் கண்டிப்பாக மெடிடேஷன். நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் பண்ணுறீங்களான்னு. 90% of the time I try to walk. Meditation முடிஞ்சால் பண்ணுறேன். At least I listen to some இது ரிலீஜியஸ் இது சாங்ஸ், அதெல்லாம் நான் கேட்பேன். அதனால் அது ரொம்ப நம்மளை ஒரு கிரவுண்டடாக ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக, ஏன்னா இன்னொருத்தரோட போட்டி போடுறதுனால பாதி பேருக்கு அதுவே ஒரு கம்பேரிசன் க்ரீட். எப்படி வந்து ஹாப்பி லைஃப்பை டிஃபைன் பண்ணணுன்னா, how can you be very happy? ஒன்று வந்து you should be physically active, ஒரு பர்பஸ் இருக்கணும் நம்ம லைஃப்பில். செகண்டு நமக்கு வந்து கண்டென்ட்மெண்ட் இருக்கணும். நம்ம இந்த நிலையில் இருக்கோமா, let us be happy, not compare. நூற்றரோட compare பண்ணால் தூக்கமே வராது, வேண்டாம் அதெல்லாம். ஸோ let's நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு let us be contented. அப்புறம் வந்து நம்ம ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்தியன்ஸ்க்கு அந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. நான் தான் நான் தான். ஸோ அப்படி நம்மளால் ஒன்றுமே அச்சீவ் பண்ண முடியாது. நிறைய குரூப் பேஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ப்ரீகேஜிலேருந்து வெளிநாட்டிலலாம் கொண்டு வராங்க. அதெல்லாம் அவங்க பெட்டர் டீம் பிளேயர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ I think நம்ம எல்லாம் we should follow all this to be very successful women leaders.
So just உங்களுக்கு கேஸ் ஸ்டடிலாம் கேட்டுட்டு இதுவும் one among the two women who have been very successful. இந்த இயர் உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு இயராக, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இயராக இருக்கணும். உங்களுக்கெல்லாம் நல்ல ஹெல்த் இறைவன் கொடுக்கணுன்ட்டு நான் பிரார்த்தனை செய்கிறேன். And honourable PM wants to reach out to, அவரோட விஷன் நல்லா இருக்குது. 2 crore women லட்சாதிபதி ஆகணும். இன்றைக்கி 2000 3000 சில ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எப்படி லட்சாதிபதி அந்த கிளப்புக்கு அவங்கள கொண்டு போனால் இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்க்ரீஸ் ஆகும். மற்ற ஊரெல்லாம் 50,000 60,000 இருக்கும்போது நம்ம இன்னும் 15,000 10,000 அந்த ரேஞ்சிலே இருக்காங்க நம்மளோட ஆண்டு வருமானம் ஆஃப் செவரல் பீப்புள். அதை நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நம்ம ஹேண்ட் இன் ஹேண்ட் வந்து அட்லீஸ்ட் 10,000 பீப்புளை ஸ்கேலப் பண்ணணும் enterprises team. So at least ஒரு 4 entrepreneurs meet you should plan, and north also we should plan. So இது ஒரு ரெசல்யூஷன் மாதிரி எல்லோரும் எடுத்துக்கலாமா? சிம்பிளாக தான் எழுதியிருக்கேன். சரௌண்டிங்ஸை க்ளீனாக வச்சுக்க முடியுமா? சுற்றுப்புறத்தை சுத்தமாக வச்சுக்கலாமா? பேப்பர் அங்கே எங்கே போடாமல் பண்ண முடியுமா? பண்ண முடியாதா? ஏன்னா இப்போ மழையில் யார் அவஸ்திப்பட்டது? ஏழைங்க தான். அங்கங்கே பிளாஸ்டிக்கை வெட்டி போட்டுட்டு, ஸோ அதெல்லாம் போய் அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் போய் உட்காந்து. ஸோ லெட்டஸ் செகண்ட் வந்து எல்லாருக்கும் நல்ல குடி தண்ணீர், அது பேசிக் இல்லையா வாழ்க்கைக்கு. அப்புறம் சானிடேஷன், அது ரெண்டும் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி லெட்டஸ் ஆல் ஸ்ட்ரைவ். 3 வந்து குழந்தைங்கள படிக்க வைங்க, கேர்ள் சைல்டை டெஃபினட்டாக படிக்க வைங்க. ஸோ I think பொண்ணு போகிறோன்னு நிறுத்திட்டேன், 9வது போகிறோம் 10வது போகிறோன்னு பையனை மட்டும் படிக்க வச்சேன், காலேஜ் படிக்கிறான் அது படிக்கிறான்னு பெருமையாக பேசாதீங்க. பொன் குழந்தைங்களையும் படிக்க வைங்க. அவங்களும் வந்து because அவங்களும் 48% ஆஃப் the society, அவங்களும் அப்லிஃப்ட் ஆகணும். அண்டு எக்ஸசைஸ் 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 லைஃப்பில் வந்து அது ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி தமிழ்நாடு நம்ம சைடில் நிறைய ரைஸ் கன்சப்ஷன் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த ஒபிசிட்டி ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. தெரியுமா எவ்வளோ சதவீதம் நம்ம பாப்புலேஷன் அனீமியா? 46%. It is not something to be proud of. அப்போது அவங்களுக்கு வந்து போதிய இரும்பு சக்தி இல்லை, ஒபிசிட்டி ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து கர்டெயில் பண்ணணும். எல்லா குழந்தைங்களும் வந்து படிப்பு முடிக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்புறம் லிக்கர் ரொம்ப ஏழ்மைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 30 வருஷம் ஒர்க் பண்ணோம், எல்லாரும் முன்னேறிட்டாங்களன்னா கிராமப்புறம் பார்த்தா அப்படி சொல்ல முடியல. ஏன்னா காலம்பரை 7 மணிக்கு எதுவோ இதுக்கு வேலைக்கு போகிற மாதிரி போய் லிக்கர் ஷாப்புக்கு முன்னாடி நிற்கிறத பார்த்தா என்ன இப்படி சமுதாயம் சீரழிஞ்சிடுச்சுன்ட்டு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. நம்ம ஊர் எவ்வளோ டேலண்ட்டு தமிழ்நாட்டில் இருக்குது, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள், எவ்வளோ இனோவேட்டிவ் பீப்புள், அவங்களோட ஸ்ட்ரென்த்து அவங்களோட ஏர்னிங்ஸ் எல்லாம் லிக்கருக்கு போகுதுன்னு. தயவு செய்து உங்களோட சமுதாயத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வந்து உங்கள் கூடி மட்டும் சண்டை போடாதீங்க ஹஸ்பண்டோட, பட் ஸ்லோவாக சொல்லி பாருங்கள். ஏன்னா அவங்க ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். ஸோ அதனால் we should ensure இந்த மாதிரி அடிக்ஷன் ஃப்ரீ வில்லேஜஸாக நம்ம ஹேண்ட் இன் ஹேண்ட் ப்ராஜெக்ட், அதுதான் என்னோடய ட்ரீம் சொல்லலாம். ஏழ்மை இதுலேருந்து கொண்டு வருவோம்னு சொல்லவே முடியாது. இந்த பழக்க வழக்கமெல்லாம் இருந்தால் we should try hard.
இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப கஷ்டமானது இல்லை. எல்லாருக்கும் ஒரு ரொம்ப உங்கள் ஆண்டர்ப்ரினர்ஷிப் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் எல்லோரும் முன்னேறணும். நல்ல happy Pongal to all of you and to your families. I missed out Babita and Hemalatha. வேறு யாராவது மிஸ் பண்ணியிருந்தா I am sorry. Best wishes to all of you. Thank you everyone.